அனைவருக்கும் வணக்கம். அறிவிப்பாளர் நண்பர் செல்வேந்திரன் பெயரை அறிவிக்க எத்தனித்த போது அவர் அரங்குக்கு வெளியே இருந்தார். ஜெயமோகன் என்கிட்ட கேட்டார், செல்வேந்திரன் எங்கே போயிட்டார் அப்படின்னார். நான் சொன்னேன், அவரை விட்டு விட்டு அகர முதல்வனை உங்கள் வாரிசாக அறிவித்ததால் அவர் வெளிநடப்பு செய்து விட்டார் என்று சொன்னேன். ஆனால் வெளிநடப்பு செய்தவர்கள் மறுபடியும் வந்து சேர்ந்து கொள்வது நம்முடைய நாட்டின் மரபு. அந்த வகையில் இது எல்லா வகையிலும் ஒரு இணக்கமான விழா. அகர முதல்வனை நான் முன்பு அறிந்ததில்லை. தளத்தில் அப்போது சில பகுதிகளை பார்த்திருக்கிறேன், முழுக்க வாசித்ததும் இல்லை. இந்த புத்தகம் எது குறித்து என்றும் எனக்கு அவர் அழைக்கிற போது தெரியாது. ஒரு புத்தகம் வெளியிடுகிறேன், நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். நான் ஒப்புக்கொண்டேன். எந்த நம்பிக்கையில் என்றால், ஜெயமோகனால் அடையாளம் காணப்பட்ட எழுத்தாளர்கள் அர்த்தமுள்ள எழுத்துக்களைத்தான் தருவார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்ததனாலே நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இங்கே வந்தேன். நண்பர்களே, போதமும் காணாத போதம் என்பது நம்முடைய செல்வேந்திரன் சொன்னது போல கந்தர் கலிவெண்பாவில் குமரகுருபரர் அருளிய ஒரு வரி. அந்த வரியை நாஞ்சில் ஏன் இந்த புத்தகத்துக்கு தலைப்பாக தந்தார் என்று யோசித்தால், போதமும் காணாத போதம் என்ற வரிக்கு முந்தைய ஒரு பதம் கந்தர் கலிவெண்பாவில் இருக்கிறது. பூமேவு செங்கமல புத்தேளும் என்று தொடங்கி ஒரு நான்காவது ஐந்தாவது வரியிலேயே இது வருகிறது. அதற்கு முன்பு அவர் என்ன சொல்லுகிறார்? நவை தீர்ந்த போதம் என்கிறார், குற்றமில்லாத போதம் என்கிறார். எந்த ஞானம் குற்றமில்லாததாக இருக்க முடியும் என்றால், நாம் தேடி பயிலக்கூடிய ஞானத்தில், பெறக்கூடிய ஞானத்தில் சில குற்றங்கள் இருக்கும். அதை நீக்கக்கூடியவர் தான் ஆசிரியர் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த படைப்பில் பேசப்படுகிற உலா வரக்கூடிய பாத்திரங்கள் வாழ்க்கையில் பெற்ற ஞானம் என்பது அவர்கள் தேடி போனதல்ல. காலம் அவர்கள் தலையில் அடித்து சில சமயம் தலையையே எடுத்து மிக கொடூரமான முறையில் சொல்லித் தந்த ஞானம் என்பதால், வாழ்விலிருந்து நேரடியாக அவர்கள் கைகளுக்கு இறங்கிய ஞானம் என்பதால் இது குற்றமில்லாத ஞானமாக விளங்குகிறது. இந்த புத்தகத்தினுடைய இன்னொரு பெரிய சிறப்பு என்னவென்றால், ஒரு மிகப்பெரிய யுத்தம், ஒரு போராட்டம் நடைபெற்ற போது அதன் மேல் எந்த கட்டுப்பாடும் இல்லாத எளிய மனிதர்கள் அந்த போரினை அங்கீகரித்ததோடு மட்டுமல்லாமல் அதனுடைய தாக்கம், பாதிப்பு இரண்டையும் நிபந்தனை இல்லாமல் ஏற்றுக்கொண்டு அதனோடு வாழ்ந்தவருடைய வரலாறு இந்த வரலாறு. இதில் பேசப்படுபவர்கள் பெரும்பாலும் சாமானியர்கள். நான் நேற்று கூட அகரமுதல்வனிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன், இந்த புத்தகத்தை வழிநடத்துபவர்கள் முழுக்க முழுக்க பெண்கள். அந்த யுத்த காலத்தை பெண்கள் எப்படி தாங்கிக் கொண்டார்கள், எப்படி தங்களையும் அறியாமல் துணை செய்தார்கள், எப்படி அந்த இணக்க உணர்வோடு அந்த போராளிகளை அவர்கள் தங்கள் பிள்ளைகள் போல் பார்த்தார்கள் என்றெல்லாம் இந்த நூல் ஒவ்வொரு அத்தியாயத்திலேயும் பேசுகிறது. இந்த நூலினுடைய ஒரு மொத்த சாரத்தை ஒரு இரண்டு பத்திகளில் அவர் எழுதியிருக்கிறார். நான் சொன்னேன், பதைபதைப்பும் கொதிப்பும் வலியும் மரணமும் குரூரமும் குருதியும் வழிந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தை அந்த நாட்டினுடைய எளிய பெண்கள் தங்கள் இரண்டு கைகளால் அரவணைத்து கொண்டதுதான் இந்த புத்தகத்தினுடைய சாரம் என்று சொன்னேன். இது இரண்டு பத்தியில் பதினெட்டாவது அத்தியாயத்தில் அதை அகரமுதல்வன் சொல்லுகிறார். தன்னுடைய பழைய கிராமத்தை நோக்கி ஒரு இளைஞன் தன்னுடைய மிதிவண்டியிலே போகிறான். புலிகள் அந்த இடத்திலே சண்டை நடப்பதால் பொதுமக்கள் வருவதை தடுக்கிறார்கள். கள்ளப்பாதையிலே போகிறான். அவனுடைய வீடு என்ன நிலையில் இருந்தது என்று இது குறிப்பிடுகிறார். வீட்டின் முற்றத்தில் எரிகணை வீழ்ந்து வெடித்து பள்ளம் ஒன்று தோன்றியிருந்தது. இந்த சித்திரத்தோடு நின்றிருந்தால் அது சிறப்பல்ல. அடுத்த ஒரு பத்தி எழுதுகிறார் அகரமுதல்வன். அந்த பள்ளத்தினுள்ளே இறங்கி நான்கு குட்டிகளை ஈன்றிருக்கும் தாய்மை வாசம் போர் முனையின் கந்தக நெடியை அற்றுப்போகச் செய்திருந்தது என்று சொல்லுகிறார். ஒரு நாய் ஈன்றிருந்த நான்கு குட்டிகள் அந்த தாய்மை வாசம் போரினுடைய கந்தக நெடியை அற்றுப்போகச் செய்தது போல் ஈழத்திலே வாழ்ந்த எளிய பெண்களினுடைய பெருந்தாய்மை அந்த போரினுடைய கந்தக வாசனையை அற்றுப்போகச் செய்ததனுடைய பதிவுதான் போதமும் காணாத போதம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். நண்பர்களே, இந்த புத்தகம் பல்வேறு நிலையில் நீங்கள் பார்த்தீர்களானால் அத்தியாயங்களுடைய எல்லைகள் ஒரு விதமான கனவு நிலையிலே முடியும். ஒரு மனிதனுக்கு எப்போது கனவு வரும் என்றால், நல்ல ஆழமான கனவுகள் வருவதற்கு எல்லா கனவுகளும் ஆழமாக மனதில் பதிந்து விடாது. நீங்கள் நேற்றைய இரவின் கனவுகளை பட்டியல் போட்டால் ஒரு இருபது கனவுகள் வந்திருந்தால் இரண்டு ஞாபகம் இருக்கும். வலியின் உச்சத்தில் அந்த வலி மறக்கக்கூடிய அளவுக்கு கனவு வந்து ஒரு மயக்க மருந்து போல வந்து சேரும்.
களிப்பினுடைய உச்சத்திலே கனவு வரும், களைப்பினுடைய உச்சத்திலே கனவு வரும். இதில் இருக்கக்கூடிய கனவுகள் பெரும்பாலும் வலியினுடைய உச்சத்திலே கண்ட கனவுகள். ஏதாவது ஒரு உச்ச நிலையிலே காணக்கூடிய கனவுகள் நமக்கு ஞாபகம் இருக்கும். எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கெல்லாம் அடிக்கடி வர்ற கனவு மேடையில் பேசுகிற கனவு. அதில் சில சமயம் பேச வந்து மைக்கை பிடிச்சா எல்லாம் எழுந்து போகிற மாதிரி கனவு வரும். அது சில சமயம் நனவாகவும் ஆகியிருக்கு. ஒரு தடவை அரியக்குடி ராமானுஜயங்கார் கச்சேரி பண்ணி கொண்டிருந்தவர், அவர் ஒரு முறை வீதியிலே போகிறப்போ ஒருத்தர் கேட்டாராம், கச்சேரியெல்லாம் எப்படி போகுதுன்னு. அவர் சொன்னார், அதை ஏன் கேட்குறீங்க, முன்னாலாம் ஆடியன்ஸ் தான் எழுந்து போவாங்க, இப்போ பக்கவாத்தியக்காராலே எழுந்து போகிறா அப்படின்னாராம். சில கனவுகள் அப்படி மனசில் நிற்கும். எனக்கு வந்து ஆறாம் தேதி ரொம்ப சரியாக சொன்னால் ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பு ஒரு கனவு வந்தது. ஒரு பெரிய அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறார், நான் அவர் பேரை சொல்லலை, அவருடைய பாராட்டு விழால நான் பேசுகிற மாதிரி ஒரு கனவு. அந்த கனவுக்கு சம்மந்தமில்லாத விசித்திரமான காட்சிகள்லாம் வந்துச்சு. ஆனால் அதில் ஒரு காட்சி எனக்கு ரொம்ப துல்லியமாக ஞாபகம் இருக்குது. அந்த கனவுல இது மாதிரி ஒரு மைக், இந்த வயரை என்ன பண்ணியிருக்காங்க, சுருட்டி ஓரமாக வச்சுருக்காங்க. நான் அந்த வயரை பிடிச்சி இழுத்துக்கிட்டே வர்றேன். இழுத்துக்கிட்டு வந்து இந்த மாதிரி ரோஸ்ட்ரமில் அந்த மைக்கை வச்சு நான் பேச ஆரம்பிக்கிறேன். அந்த கனவில் நான் பேசிய முதல் சொற்றொடர் எனக்கு இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஞாபகம் இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வயரை பிடித்து இழுத்து கொண்டு வந்தது எனக்கு தேர்னுடைய வடத்தை பிடித்து இழுத்தது போல் இருக்கிறது, நான் இழுத்த தேர் இந்த தலைவருடைய தமிழ் தேர் அப்படின்னு சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் கனவு பாதி போகிற போதே இது கனவுன்னு நமக்கு புரிஞ்சிடும். எனக்கு அது கனவுன்னு எப்போ புரிஞ்சுதுன்னா, நான் அந்த தலைவரை பற்றி வீராவேசமாக பேசிட்டு வரேன், ஒருத்தன் கூட கை தட்டல. அப்போ அது கனவு தான் முடிவு பண்ணிட்டேன். கனவு கலைந்து போனது. ஏதாவது ஒரு உணர்வினுடைய உச்சத்தில் வரக்கூடிய கனவுகளை இந்த புத்தகம் முழுக்க நீங்கள் பார்த்தால் வலியினுடைய எல்லையில் இறந்து போனவர்கள் அவர்கள் அமானுஷ்யமாக உலவுவது, அவர்கள் முனிகளாக நிற்பது, இதெல்லாம் இந்த புத்தகத்திலே ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய பகுதிகளாக இருக்கின்றன. அதில் எனக்கு ரொம்ப அருமையான ஒரு இடம், ஒரு தாய் வீட்டை விட்டு வெளியே போயிருப்பா. அவங்க வீட்டுக்கு ஒரு கிழவி வருவா. அவளுக்கு வந்து கூந்தல் முழுக்க நரைத்திருக்கும். தரையை தொடக்கூடிய அந்த வெண் கூந்தல் அவள் வந்த தடங்களை அழித்திருக்கும். அவள் யார் என்றால் அவளுடைய குலதெய்வம் சூலக்கிழவி என்று சொல்லுகிறார்கள். நீ யாருன்னு சொல்றதுன்னா, நான் சூலக்கிழவி வந்தேன்னு சொல்லு, எனக்கு பசிக்குது, எனக்கு சோறு கொடுக்க சொல்லு, எனக்கு குளிப்பாட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு அவ போகிறா. குலதெய்வம் தேடி வருவது என்பது கனவா நனவா என்று நமக்கு தெரியாது. அது நனவிலும் நடக்கும். நாம் கடந்து போகிற சராசரி மனிதர்கள் வடிவத்தில் ஏதாவது ஒரு சூட்சுமமான செய்தி நம்மை வந்து சேரும். இதுல இன்னொரு இடம், அந்த கனவுல சொல்றா, காளியை பார்க்கிறா.
காளிக்கு தலையில ஒரு காயம் இருக்கிறது. எப்படி அந்த காயம் வந்ததுன்னா, ஷெல் விழுந்து காளி தலையில காயத்தோடு வலியோடு இருக்கிறாள் என்று ஒரு பாத்திரம் சொல்லுகிறது. கண்ணப்பரை எனக்கு அது ஞாபகப்படுத்துச்சு. கண்ணப்ப நாயனாருக்கு சிவலிங்கத்தினுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் வருவதை பார்த்தவரால் தாங்க முடியவில்லை. அப்ப கடவுளும் காயப்படுகிறார், எங்களை வந்து காப்பாற்றாதனால வீரபத்திரரும் வீரச்சாவு அடைஞ்சிட்டாருங்கிறார். அந்த வீர அந்த வீரபத்திரருடைய சிலையை அவன், அந்த பீடத்தை அவன் தகர்க்கிறான். கடவுளுடைய பீடத்தை தகர்க்கிறேன் நீ உருப்படுவியான்னு கேட்கிறப்போ, எங்களையெல்லாம் காப்பாற்றாத போது இவரும் வீரச்சாவு அடைந்து விட்டார்னு உனக்கு தெரியலையான்னு அந்த பாத்திரம் பதில் சொல்லுகிற போது, வலியிலேயும் வருத்தத்திலேயும் கூட தெய்வங்களோடு எத்தகைய நெருக்கத்தை இந்த பாத்திரங்கள் பேணுகின்றன என்பதெல்லாம் இந்த நூலிலே ரொம்ப விரிவாக இவர் எழுதியிருக்கிறார். நான் இன்னொரு இரண்டு மூன்று செய்திகளை மட்டும் மேற்கோள் காட்டி நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறேன். ஆரூரன் அப்படின்னு ஒரு போராளி, அந்த போராளியினுடைய மைத்துனன் நிலையிலே இருந்து அந்த பகுதி எழுதப்படுகிறது. அவங்க அக்கா சுமதின்னு பேரு. ரெண்டு பேரும் காதலித்து கல்யாணம் பண்ணுகிறார்கள். அவரோட வேலையே குழி பறித்து போரில் இறந்தவர்களை புதைப்பது. அந்த குழிகளுக்கு இந்த நூலில் புதைகுழி என்று பெயர் அல்ல, விதைக்குழி என்று பெயர். இறந்த அந்த உடல்களுக்கு செத்த உடல் என்று பெயர் அல்ல, வித்துடல் என்று பெயர். புதைக்கிற இடத்திற்கு இடுகாடு என்று பெயர் அல்ல, துயிலும் இடம், துயிலும் இல்லம் என்று பெயர். அப்படி புதைக்கிற வேலையை செய்யக்கூடியவர் அந்த ஆரூரன் ஒரு காலத்தில் இறந்து போறார். அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கா, கொற்றவைன்னு பேரு, போர் தெய்வத்துக்குரிய பெயர். ஒரு நாள் அந்த தாய் அந்த குழந்தையை தேடிக்கொண்டு போகிறாள். அந்த பைரவ பீடத்திலே சூலங்களுக்கு நடுவிலே மாலை அணிந்து மங்கள வடிவத்திலே அந்த கொற்றவை என்கிற குழந்தை வீற்றிருக்கிறாள். அந்த தாயினுடைய தேடலை பார்த்துவிட்டு அப்பா, அவன் ஏற்கனவே இறந்து போயிட்டான் ஆரூரன், ஆரூரனிடத்திலே கொற்றவை சொல்லுகிறாள், அம்மா என்னை தேடுகிறாள், இந்த தாய் நிலம் உன்னை அழைக்குதுன்னு பதில் சொல்லுகிற போது ஒரு வரி எழுதுகிறார் அகரமுதல்வன், தாய் நிலத்தின் அழைப்பில் போர் மகள் சிலிர்த்தாள் என்று எழுதுகிறார். அது ரொம்ப ஒரு அருமையான வரி. அந்த கொற்றவை என்கிற பாத்திரம் அது எப்படி ஒரு விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது என்பதற்கான ஒரு ஒரு இடம். அங்கே கொற்றவையாக வந்தவள் யார்? எப்படி மலையத்துவஜனுக்கு மகளாக பார்வதி வந்தாளோ, மதங்க முனிவருக்கு மகளாக மாதங்கி வந்தாளோ, அப்படி போரனுடைய உச்சத்திலே உழண்டு கொண்டிருக்கிற ஒரு பூமியில் கொற்றவையே ஒரு போராளிக்கு மகளாக வந்து பிறந்தாள் என்கிற உணர்வை அந்த பெயரும் அந்த ஒரு வரியும் ஏற்படுத்துகிறது. இந்த தொன்மத்தை தொட்டு எழுதுகிற இந்த பாங்கிற்காக அகர முதல்வனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்பதை ஒரு மரபிலக்கியவாதியாக நின்று நான் சொல்ல முற்படுகிறேன். அதில் இன்னும் பல இடங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒரு இரண்டு செய்திகளை மட்டும் நான் சொல்லுகிறேன். அதிபத்தன் ஒரு கேரக்டர். அதாவது இந்த அந்த அத்தியாயத்தை எழுதக்கூடிய ஒரு இளைஞனுடைய தாயின் சிநேகிதர் அதிபத்தர் என்பதே ஒரு நாயன்மாருடைய பெயர் தான். அலைகடல் சூழ் கடல் நாகை அதிபத்தருக்கு அடியேன் என்று சுந்தரர் திருத்தொண்ட தொகையிலே சொல்லுகிறார். இந்த அதிபத்தனும் கடலிலே நின்று கடல் படைக்காக போராடக்கூடிய ஒரு போராளி. அவர் வந்து தாயினுடைய நெருக்கமான நண்பர். அந்த நெருக்கத்தை, அந்த சிநேகத்தை இந்த மகன் எவ்வளவு தூரம் மதிக்கிறான் என்பதற்கு அந்த அத்தியாயம் ஒரு அடையாளம். அவர் கிளம்புறார் போருக்கு, திரும்ப வரணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்போ இவங்க அம்மா சொல்கிறா, போயிட்டு வாங்கோ, இது என்ன புது பழக்கம், போனால் வரத்தானே செய்யணும் அப்படின்னு. ஆனால் அவர் வீரச்சாவு அடைந்ததாக ஒரு செய்தி வருகிறது. ஆனால் அவர் இர மரண செய்தி வருவதற்கு முன்பே அவருக்காக ஒரு சுடரை ஏற்றி கொண்டு இந்த தாய் இருக்கிறாள். அணையா சுடராக இருக்க வேண்டும், இது அணையாத வரைக்கும் அவனுக்கு ஆபத்தில்லை என்பதாக அவள் நினைத்து கொண்டிருக்கிறாள். கடைசியில் போராளிகளெல்லாம் நஞ்சு குப்பி அருந்தி சாகக்கூடிய நிலம் வரையில் தேடிக்கொண்டு போனவர்கள் அங்கே கடல் தண்ணீரை ஊற்றி அந்த விளக்கை அவள் எரிக்கிறாள் என்பதாக அந்த அத்தியாயம் நிறைவு பெறுவதை நாம் பார்க்கிறோம். இப்படி அதிபத்தன், அதியமான் என்று எவ்வளவோ பாத்திரங்கள். இன்னொரு பக்கம் யசோ, மஞ்ஞை, பிரதீபா போன்றவர்களுடைய அந்த காமப்பெருக்கமும் உணர்வு பெருக்கமும் நிரம்பிய பகுதிகள் என்றெல்லாம் பார்க்கிற போது, போருக்கு பின்னால், முன்னாலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற போது அந்த யுத்தத்துக்கு பின்னால் மனிதர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை இந்த நூல் அருமையாக காட்டுகிறது. அதே போல நாம் புறநானூற்றிலே வீரத்தாய்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் சுதாகர் என்கிற இளைஞனை கொல்ல வந்த மாற்றுப்படையினரை, மாற்றுப்படை என்றால் சிங்களர்கள் அல்ல, வேறொரு விடுதலை இயக்கத்தை சார்ந்தவர்களை கொல்வதற்கு அந்த தாய் எப்படி சூசகமாக கதவு திறந்து தன் சகோதரனை விட்டு சுட்டுக்கொள்ள செய்கிறாள் என்பதெல்லாம் ரொம்ப சிலிர்ப்பான இடங்களாக பதிவாகி இருக்கிறது. ஒரு மிகவும் புதிய கோணத்தில் நாம் அறிந்திருக்கிற ஈழத்தின் அறிந்திடாத பிரதேசங்களையெல்லாம் அகரமுதல்வன் எழுதியிருக்கிறார். அகரமுதல்வன் என்கிற இந்த நண்பரும் எனக்கு புதியவர், இவர் எழுத்தும் எனக்கு புதியது. ஆனால் என்று வாசித்தாலும் புதிதாகவே தோன்றும் விதமாக புத்துணர்வு மிக்க இந்த எழுத்தை படைத்த அகரமுதல்வனுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.